கணேசாய நமக. முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முதன்மையான 10 கொள்கைகளை பற்றி சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது கொள்கையான ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை வேண்டும், அதன் விளக்கத்தை காண்போம். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் ஆன்மாக்கள் என்பதால் ஜீவர்கள் அனைத்தும் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒருமைப்பாடு உடையது. ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவன் அருளாய் தேகங்களால் வருவிக்கப்பட்டு ஜீவர்களானதால் ஜீவர்களெல்லாம் சகோதர உரிமை உடையது. அதுவே ஆன்ம உரிமை. அந்த உரிமையால் ஒரு ஜீவனுக்கு துன்பம் உண்டாகும் பொழுது அதை கண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாக வேண்டும். அதுவே ஆன்ம உருக்கம். அந்த உருக்கத்தால் அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்க வேண்டும். அதுவே ஆன்ம நேயம். ஆன்ம இனம் என்னும் ஒருமை வந்தால்தான் ஆன்ம உரிமை வரும். அந்த உரிமை வந்தால்தான் ஆன்ம உருக்கம் வரும். அந்த உருக்கம் வந்தால்தான் ஆன்ம நேயம் வரும். அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையை கொண்டு உயிர்களுக்கெல்லாம் உதவிடல் வேண்டும். உயிர் கொலையும் புலால் உணவும் தவிர்த்து உயிர் இரக்கத்தை வளர்த்து தனிப்பெரும் கருணையை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும். நன்றி.